என் பேர் மகத், சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஹைதராபாத்தில் இருக்கேன். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என் உயிர் நண்பனை பார்க்க போயிட்டுருக்கேன். நான் வரேன் அவன்கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவனை பார்க்கும்போது அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு பார்க்க ரொம்ப ஆர்வமாக போயிட்டுருக்கேன்.
அப்பனே முருகா, ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் மீன் சமைக்கிறேன். இன்றைக்கின்னு பார்த்து இந்த சொந்தக்கார பசங்க யாரும் வந்துடக்கூடாது. எல்லா மீனையும் நானே சாப்பிட்றணும். அதுக்கு நீ தான் அருள் புரியணும் ஆண்டவா. மீன் இருக்கி, முட்டை இருக்கு, பசி இருக்காது. இன்னைக்கு உனக்கு கும்பி பாகம். வந்துட்டாங்கடா முருகா, அவன் வேலையை காமிச்சிட்டடா.
டேய் மச்சி, அ ஆ அ ஆ அ ஆ அ ஆ அ ஆ அ ஆ.
டேய், ஆ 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 எப்படா வந்த? போதும்டா, ரொம்ப லென்த்தாக போகுது. நல்லா இருக்கியாடா? அஞ்சு வருஷம் ஆச்சு, இப்போ தான் ஞாபகம் வருதா?
அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமாச்சும் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என் கல்யாணத்துக்கு நான் பத்திரிக்கை வச்சு நீ என் கல்யாணத்துக்கு நீ வரல.
அப்போ என் சுச்சுவேஷன்ரா, நான் பெங்களூரில் இருந்தேன். ஸோ என்னால் வர முடியல. அம்மா மேரேஜ் லைஃப்பில் போகுது.
நல்லா போதுடா. என் கல்யாண ஃபோட்டோலாம் காமிக்கிறேன், நீ பாரு. Dinesh, சாப்பாடு எடுத்துகிட்டு வாடா.
மச்சி, மீன் குழம்பு வச்சுருக்கேன்டா.
சூப்பர்ரா, வேடா வேடா வேடா.
மச்சான் பிரமாதமாக இருக்குடா, பீஸை போடுறா.
ஐயா,
யாரு? ஐயா, யார் நீங்கள்? என்ன வேணும்?
ஏதாவது பிச்சை போடுங்க ஐயா.
காசா? ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்துகிட்டு வரேன்.
டேய் யார்ரா?
யாரோ பிச்சைக்காரர் வந்திருக்காரா.
டேய் நில்றா, எங்கடா போயிட்டுருக்க?
காசு கொடுக்க போகிறேன்டா.
எங்கடா இப்போ காசுலாம் கொடுத்துட்ருக்க?
டேய் பாவுண்டா அவரு.
உன்ன மாதிரி ஆளுங்களாம் காசு கொடுக்கறனால தான் அவங்க பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. இனிமேல் இது மாதிரிலாம் யாருக்கும் காசு கொடுத்துட்ருக்காதடா.
என்னை நீ ஒழுங்கா உன் வீட்டில் வச்சிருந்தா நான் எதுக்குடா பிச்சை எடுக்க போகிறேன்?
அப்பா.
நைட்டில் வந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்க முடியும், ஒரு தூக்கம் வராது. நினச்சிட்டா அப்படி கஷ்டமாக இருக்கும். அதான் உடம்பு உடம்பு முடியலை கொள்ளலைன்னாக்கா ஏதாவதுனாக்கா நம்ம வீட்டில் இல்லையே, நம்ம பையன் இல்லையே அப்படின்னு நினைக்க தோணும்.
பிள்ளைகள் கை
எண்பது வயதான தனராஜையும் குண்டுக்கட்டாக தூக்கி தெருவில் வீசியுள்ளனர். இந்த சம்பவத்தால் அதிர்ச்சியில் ஆழ்ந்த அக்கம் பக்கத்தினர் மனைவி இருந்தவரை குடும்பம் ஒற்றுமையாக இருந்ததாகவும் மனைவியின் மறைவுக்கு பிறகு தனராஜை பெற்ற மகளே மதிக்கவில்லை என்றும் கூறினர். தனராஜ் முன்னாள் காவல்
அழுகாதீங்க பாட்டி.
அதை சொல்ல சொல்ல முடியாது. சொல்லாது சொன்னால் மனசு தான் வேதனையாக இருக்கும். அவர் இறந்துட்டார், சீக்கிரமே இறந்துட்டார்.
கணவரை இழந்தாலும் தளர்ச்சியடையாமல் வேலைக்கு சென்று இரண்டு மகள்களையும் தனி ஆளாக நின்று வளர்த்தெடுத்த இரும்பு பெண்மணி கூட பிள்ளைகள் கைவிட்டதால் இங்கே மனம் நொந்து வாடுகிறார்.
சரின்னு சாப்பாடு வச்சுக்கிறீங்கன்னு சொன்னாங்க. சாப்பாடு அப்படி கீழே வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்கம்மான்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாளைக்கு உங்கள் மரும.
So I'm poor.
ஆயிரம் பிள்ளைகள் அப்படித்தான் இருக்கு ரோட்ல.
இல்ல மகன், இல்ல நம்ம தப்பு மகன்.
நீங்க ச- இப்ப நீங்க என்ன பண்றீங்க? நீங்க சாப்பாடு
அவங்கள சாப்பாடு பிச்சை எடுக்கிற மகன்.
காசு இருக்கா?
ப- பள்ளி பள்ளியா போறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி ஊசி போடல, இன்னும் உயிந்த கீழே உயிந்த வச்சு இல்லை.
எங்க இரு- எங்க இருக்குமா வீடு?
இங்கதான் இந்த அந்த அந்த பிச்சை எடுக்கிற மகன்.
சரி, வருத்தப்படாதீங்க வருத்தப்படாதீங்கம்மா.
காலையில இருந்து ஒன்றும் சாப்பிடல தம்பி.
இல்லையா? எவ்வளவு இருக்கு?
சரி ஓகே. இது ஒன்றும் பெரிய உதவி இல்லைம்மா, வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க.
உங்களுக்கு ராஜா
நீங்க அழுவாதீங்க, சந்தோஷமா இருக்கு.
எப்படி மகன் ஜாலியா இருக்கிறது? இங்க ஒரு புடவை வைக்க இல்ல, ஒரு துட்டு எல்லாம் திருடிக்கிறாங்க மேடம்.
மறந்துட்டீங்கன்னா
யா எல்லாரும் கூட எனக்கு பிச்சை கொடுக்குறாங்க துட்டு எல்லாம் இல்லை மேடம்.
உங்க கணவர் இல்லைங்களா? இறந்து.
பையன் மூணு வயசு.
ஆ
இப்போ அவனை கிராஜுவேட்டா படிக்க வச்சேன். அந்த நேரத்துல ரேஸ் கோர்ஸ் எல்லாம் வேலை செஞ்சேன். எல்லா இடத்துக்கும் போனேன், சிங்கப்பூர், மலேசியா எல்லாம் கஷ்டப்பட்டு இப்ப ஆடாதே நிக்கிறேன் மகன்.
சரிங்கம்மா, அழுவாதீங்க அழுவாதீங்கம்மா, சரி அழுவாதீங்க. நான் உங்ககிட்ட ஜாலியா ரெண்டு கேள்வி கேட்கலான்னு வந்தேன். நீங்க உங்களோட கதையை சொல்லி எங்களை சங்கடப்படுத்து.
மனம் துக்கம், மனம் நிறைஞ்சது மகன் துக்கம் எனக்கு.
சரி விடுங்க.
விடுங்கம்மா, ஃபீலிங் ஆகாதீங்க. வாங்க, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
படிக்க வச்சேன் கிராஜுவேட் நல்லா பெரிய படிப்பு, அவன் நல்லா இவன் நல்லா சம்பாதிச்சான். அது வந்து நல்லா நல்லா எல்லாம் நல்லா கொடுத்தேன். என்கிட்ட நல்லா பார்க்குவாங்க, என்ன பார்க்குவாங்க எல்லாம் சொன்னாங்க. மேடம் சொல்லிச்சு, don't give anything, put in the bank. No madam, my daughter is very good.
சரி, இந்த மாதிரி ஊதாரித்தனமா தவறா இருக்கிற பிள்ளைகளை பார்த்து நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க.
அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், மனசாட்சிக்குள்ள தண்டனை கொடுக்கணும் மகன் அவங்களுக்கு.
என்ன தண்டனை கொடுக்கணும்?
பட் ஒத்துக்க மாட்டேங்குது மனசாட்சி.
இங்கதான் இருப்பீங்களாமா? நாங்க உங்களை பார்க்கும் போதெல்லாம் நாங்க முடிஞ்ச அளவுக்கு எங்க உதவி செய்யறோம், சரிங்களா?
ஏன் வந்து பாரு மகன், வரும்போது டீ வாங்கி கொடுத்து போனா போதும் எனக்கு.
கவலைப்படாதீங்க. கண்டிப்பா கண்டிப்பா.